Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 13/8/2025 இன்றைய வானிலை அறிக்கை. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யும், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ண சொல்லுங்கள். தினசரி விவசாயம் சார்ந்த மக்களுக்கு மழை மற்றும் அறுவடை பணிகள் போன்றவற்றை அறிக்கையாக நம்ம சமர்ப்பித்து வருகிறோம் என்பதையும் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் உருவாகி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 24 மணி நேரத்தில் குறிப்பாக ஆந்திரா மற்றும் அதனை நோக்கி நகரக்கூடும். சென்னை மற்றும் ஆந்திரா வடக்கே நோக்கி நகரக்கூடும். குறிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளத்தை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அவங்களுக்கு தென்மேற்கு பருவமழை குறிப்பாக இந்தியா முழுவதும் தீவிரத்தை கொடுக்கக்கூடும். பெரும்பாலான மாநிலங்களுக்கு பாதிப்பு மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் பாதிக்கும் மழையை உண்டாக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தமிழ்நாட்டுக்கான வானிலை அறிக்கை என்னவென்றால், குறிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் மேகமூட்டத்துடன் காணப்படும். டெல்டா மற்றும் வட மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் ஒரு சில பகுதியில் மட்டும் வெயிலின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். வட மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் வெயிலின் தாக்கம் குறைந்து காணப்படும். பெரும்பாலான மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் நகரில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்திற்கு மழையானது இருக்கக்கூடும் மற்றும் மாவட்டம் வாரியான தாலுக்கா போன்ற அனைத்து தகவல்களும் நம்ம வந்து கொடுத்து வருகிறோம். அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுங்கிற எனபிள் பண்ணுங்கள். பார்க்குற யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேற்கு மாவட்டம் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையானது இன்று இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஓடந்துறை, பெரியநாயக்கன்பாளையம், தேக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் சாரல் முதல் மிதமான மழையானது இன்று மதியம் மாலை நேரத்தில் வாய்ப்புள்ளது. மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் கொங்கராம்பாளையம், பவானி மற்றும் சென்னிமலை, பெருந்துறை போன்ற பகுதிகளுக்கு சாரல் முதல் மிதமான மழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர் மாவட்டம் மாநகரில் சாரல் முதல் மிதமான மழையானது இருக்கக்கூடும். மற்றும் தாராபுரம், காங்கேயம் மற்றும் மூலனூர் சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது இன்று. மற்றும் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் மற்றும் கொல்லிமலை மற்றும் நாமகிரிப்பேட்டை, புதுப்பாளையம், ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய மிதமான மழையானது இன்று இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் இடையன்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், கெங்கவல்லி, தம்மம்பட்டி, வாழப்பாடி, அயோத்தியாப்பட்டினம் போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை, மதியம் மாலை நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் கீரப்பட்டி, கோபிச்செட்டி செட்டிப்பாளையம் மற்றும் தீர்த்தமலை, குறிப்பாக தீர்த்தமலையில் நல்ல மழை பெய்து வருகிறது. மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் தொடங்குறதுக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம், ஊத்தங்கரை, பேச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஒசூர், தேவகினிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் மதியம், மாலை நேரம் மற்றும் இரவு நேரத்தில் ஒரு சில நேரங்கள் தொடர் மழையாக அமையக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆகாயம் மற்றும் ஆம்பூர், ஒடுக்கத்தூர் மற்றும் நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை போன்ற சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மதியம் மாலை நேரத்தில் தொடங்குறதுக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் தினசரியானது மழையானது பெய்து வருகிறது. மற்றும் ஜவ்வாறு மலைப்பகுதியில் ஆற்றில் காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்பதை அனைவரும் தெரிந்திருப்போம். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர் மழையானது அமையக்கூடும். குறிப்பாக செங்கம், புதுப்பாளையம் மற்றும் மாநகரம் அண்ணாமலையார் கோயில் சுற்றுவட்டார பகுதிகள், சேந்தப்பட்டு மற்றும் ஆரணி போன்ற சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் வேலூர் மாவட்டம் சற்று பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம் மற்றும் திமிரி, தாமரைப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மதியம் மாலை நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மதுரமங்கலம் மற்றும் ஆண்டூர், பெருநகர், வந்தவாசி, செய்யூர் மற்றும் உத்திரமேரூர், ஊத்துக்குளி, வால்ஜராபேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். சில சமயங்களில் தொடர் மழையாக அமையக்கூடும். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மருதாந்தகம், வேடந்தாங்கல் மற்றும் கருங்குயில் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயில், மலைமகள் நகர் மற்றும் காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மகாபலிபுரம், திருக்கலைக்குன்றம், கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் செய்யூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் தொடங்கக்கூடும். இரவு நேரத்தில் தொடர் மழையாக கூட அமையக்கூடும். மற்றும் சென்னையில் பெரும்பாலான இடங்கள் மயிலாப்பூர், அண்ணா நகர், வடபழனி, கோயம்பேடு, மதுரவாயல், கிளாம்பாக்கம், ஆவடி, பெருங்களத்தூர், தாம்பரம் மற்றும் வண்டலூர், மேடவாக்கம் மற்றும் குரோம்பேட்டை, பல்லாவரம், கிண்டி, சைதாப்பேட்டை, வடபழனி போன்ற சுற்றுவட்டார பகுதியில் பெரும்பாலான பகுதியில் காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் இரவு நேரங்களில் சற்று கனமழையாக இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மதுரை மாவட்டத்தில் மாநகரம் மற்றும் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் சாரல் மழையானது இருக்கக்கூடும். மற்றபடி பெரிய மழையானது தமிழ்நாட்டிற்கு அடுத்த 2 நாட்களுக்கு இருக்காது. மற்றும் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணவும், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.